வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நேற்று போட்டிருந்த சென மாடுகளை மீதி கையிருப்பு இருக்கிற மாடை காட்டுறேன். ரெண்டு சென மாடு இருக்குதுங்க. மாடு சென மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் 9080394522. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கொழாம்பு வெட்டாமல் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கொழாம்பு வெட்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுட்லையெல்லாம் சொல்லியிருப்பேன். கொழாம்பெல்லாம் நேற்று வர சொல்லி சூப்பராக வெட்டிட்டேன். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன். அது என்னங்கன்னா ஒரு சீன் இப்போ கறவையெல்லாம் கறந்துட்டேன். இது காலையில் ஒரு மணி 10 மணிக்கு எடுக்கிற காலையில் நான் வீடியோ போடலாம்ட்டு. இது நிறையா பேர் பாருங்க, ஒரு சின்ன வேலை சங்கடப்பட்டு ஒரு பொருள்களையே வந்து இது பண்ணுறது. அதை மொதவே வெட்டி விட்டுருந்தாங்கன்னா மாடு அந்த வளவு காலே இருந்திருக்காது. இப்போ நான் வெட்டி விட்டு சூப்பராக சரியாயிடுச்சு மாடு லேசாக. இப்போ அது எவ்வளோ நேரம் நேற்று இருந்துச்சுங்க, இன்றைக்கி பாருங்க. இது ஒன்று ஊனு ரத்தமாக அதெல்லாம் எதுவுமே வரல. இன்னும் அப்படியே நடக்க நடக்க தேஞ்சு சரியாயிடுச்சு. இது அந்த குழாம்போட வச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு வளவாட்டம் ஆயிடுச்சு கால். அப்போ நேற்று தாங்கின அளவுக்கு மொண்டாதுங்க, லைட்டாக இருக்குது. அது அப்படியே அந்த குழாம் பிய்ய பிய்ய அது கால் சரியாயிடுச்சு. கறவானா இப்போவே ஒரு காலையில் ஒரு 4, சாயங்காலம் ஒரு 3 லிட்டர் வரும். 7 மாதம் தானே, 7 மாதம் தானேங்களா. 10 நாள் இங்கிட்டு வச்சுக்கலாம், 10 நாள் அங்கிட்டு வச்சுக்கலாம். பால் கறந்துட்டேன் நேற்று நல்லா மடி செட்டோட இருந்துக்கு. 43,000 போட்டுருந்துங்க, அனுசரித்து தர்றேன். அருமையான மாடுங்க. ஒரே சுழி முன்னாடி தள்ளி இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா புதுசாக வீடியோ இப்போ பார்க்குறவங்களுமே மாடு பெருவெட்டுக்கு ஒன்றும் தப்பெல்லாம் வராது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு சந்தோஷமாக கொண்டு போய் பண்ணையில் கட்டிக்காரங்க. நல்லா 10 லிட்டர் கறக்கு. இதுக்கெல்லாம் இருக்கிற பக்கம் 10 மாடு 15 மாடு கூடவே தான் இருக்குது எப்பவுமே. அப்படி நல்லா டைப்பான கிடையாது, ஒன்றும் தப்பு இல்லை. பல்லெல்லாம் அப்படி வாச்சி ஆட்டம் ரெண்டாம் நீத்து மாடு. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. உங்களுக்கு போட்டாலும் பார்த்தா கூட சிறுசாக தெரியுமேனுமா. ஏன்னா ஒவ்வொன்று இதெல்லாம் பார்த்தா போட்டாலும் சிறுசாக தான் தெரியுது. ஆனால் மாடு பெருவிட்டு. ஃபஸ்ட் மாடு இது. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போடுற வீடியோவில் இது 49 சொல்லியிருந்தேன். எல்லாம் விலையச்சுங்க அந்த மாதிரி சொன்னாங்க. விலையெல்லாம் கேட்டாங்க, விலை துவையில்லை. நம்ம அதுக்காக நல்ல மாடு ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கிறோம். அந்த பிரகாரம் சொல்ல முடியும். ஏதோ 2 ரூபா 3 ரூபா 4 ரூபா வரைக்கும் பேசினோம் தள்ளி. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது 49 போட்டிருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா கறவை இல்லை, கறவை விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலையில் ஒரு 3 லிட்டர் கறந்தது மாடு. இப்போ கறந்த மடி சுத்தமாக இருக்காது பாருங்க. நேற்றை விட ஒரு காம்பு சைஸை சிறுசாக தெரிய, ஆனால் அதெல்லாம் கறவை சூப்பராக வருது. இது எப்படின்னா நேற்று கறவை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன் இந்த சேவல் மாடை. இன்றைக்கி காலையில் பார்க்கல மடி நல்லா தெரிஞ்சது கறந்தேன். ஏன்னா நேற்று பொழுதோட மாட்டு தண்ணி குடிச்சல. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு நேரம் இதுவும் அதே கணக்கு தான். 6 மாதத்துக்கு மேலே 7 மாதம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 6 மாதத்தை அப்படி வச்சிட்டோம்னா இங்கிட்டு 20 நாள் வரலாம், கூட வரலாம், குறைய வரலாம், ரெண்டுமே அதே கணக்கு தான்.
ஆனால் அக்யூரேட்டாக செக் பண்ணியாச்சு, அதுக்கு ஒன்றும் பயமில்லை. இப்போ நீங்கள் இதை கொண்டு போனாலும் இது இன்னும் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு நேரம் தாராளமாக 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். 3 லிட்டர் கறக்கலாம் இன்னும் ஒரு மாதத்துக்கு. நேற்று இந்த வீடியோவில் பாருங்கள், கறவை இல்லைன்னு சொல்லியிருப்பேன் நான். என்கிட்ட அந்த மாடு தீவனம் ஒரு நேரம் தண்ணி குடிச்சதையுமே பால் சுரக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ பால் நல்லா கூடு, நல்லா சிலையாட்டங்க மாடு, நல்லா கெடேரி கோப்புத்தேன். 49 ரூபா விலை சொல்லியிருந்தேன். சினையும் இருக்குது. அடுத்து இதெல்லாம் 1 ரூபாய்க்கு வரைக்கும் போகும். 90 ரூபாய்க்கு மோசம் வராது. நானே ஆறு வச்சாலும் மாதம் 10 ரூபா கிடைக்கும் ஒரு மாட்டில். வேணுமினாலும் தர கொள்ளுங்க, சந்தோஷமாக கொண்டு போய் நல்லா அனுசரிச்சு தான் ரெண்டு சென மாடு வேணும்னு கேட்டிங்கனாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 20 ரூபாய்க்கு ஒரு மாடு போட்டு ஷார்ட் வீடியோவெல்லாம் போட்டிருந்தேன். அந்த மாடு என்னங்கன்னா, ஏய் எந்திரி. இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பல் இப்போ கறந்த மடி பால் காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் 3, 6 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு கேரண்டி சொல்கிறேன். மாட்டோட விலை 19,000 ரூபாய். இந்த காரி வேணுங்கிறனால தொடர்புங்க. ஒரே ஒரு பூராஞ்சொலி மாதிரி இருக்குது முன்னாடி. எந்த இடத்துலனா காட்டுறேன் சரி. சப்பைக்கு சப்பைக்கு பின்னாடி தான் வரும். அதெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்க. நாளைக்கு உங்கள் வீட்டு வாங்குறவங்க கொண்டு போய் ஒன்று சொன்னாங்கன்னு வைங்க, அதனால தான் நான் சொல்லித் தர்றது. நம்ம ஒரு சின்ன குறைனாலும் பார்த்தா சொல்லிடல அப்படின்னு. பெரிய தவறு மனசார இருக்காது. கொண்டு போய் சந்தோஷமாக 3 மாடு வேணும்னாலும் கொண்டு கறங்க. சைடில் தெரியுற மாடுகள்லாம் எப்படி என்னங்கிறத நடப்பில் சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே அட்வான்ஸ் போட்டுறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.